வணக்கம் மக்களே, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கேப்டன் விஜயகாந்தோட சினிமா வாழ்க்கையை பற்றி தான். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் எந்த படத்தில் நடித்தார், என்னென்ன பிரச்சனையெல்லாம் அவருக்கு வந்ததுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அவர் நடித்து வெளிவந்த முதல் படம் இனிக்கும் இளமைன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பட் அது கிடையாது. இனிக்கும் இளமையில் வில்லனா நடித்து வெளிவந்த படம் அது. பட் அவர் நடிக்க ஆரம்பித்த முதல் படம் வந்து என் கேள்விக்கு என்ன பதில், அந்த படத்தில் தான் ரஜினிக்கு தம்பியாக நடித்தார். அவர் அங்கே நடிக்கிறத பார்த்துட்டு அங்கே இருக்க செட்டில் உள்ள எல்லாரும் ஃபஸ்ட்டு படத்துலேயே என்னடா இப்படி நடிக்கிறான், இவ்வளோ பெரிய பெரிய ஆளாக வந்துடுவான்னு சொல்லி பேசுகிறத பார்த்துட்டு அந்த படத்துலேருந்து அவரை தூக்கிட்டாங்க. அந்த படத்தில் அவர் 101 ரூபா தான் அட்வான்ஸ் வாங்கிட்டு அந்த படத்தை நடிக்க ஆரம்பிச்சது. என் கேள்விக்கு என்ன பதில், அதுதான் விஜயகாந்தோட முதல் படம். ரெண்டாவது படம் தான் இனிக்கும் இளமையில் வில்லனாக நடித்து வெளிவந்தது. பட் அந்த அளவுக்கு அது விஜயகாந்துக்கு ரீச் ஆகலை. படம் வந்து தோல்வியில் முடிஞ்சது. அதனால அன்னைக்கு முடிவு பண்ணவர் தான், நம்ம வந்து எந்த எக்காரணம் கொண்டும் எப்பயுமே நம்ம வந்து வில்லனாக மட்டும் நடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டார். ஸோ அதனால் அவர் கடைசி வரைக்கும் வில்லனாகவே நடிக்கலை. அதில் நிறைய பிரச்சனைகள் வந்தப்போ கூட அவர் வந்து வில்லனாக நடிக்க சம்மதமே தெரிவிக்கலை. அவரோட ரெண்டாவது படம் தான் சட்டம் ஒரு இருட்டறை, கதாநாயகனாக நடித்து வெளிவந்த படம் அது. எஸ் ஏ சந்திரசேகர் விஜயோட அப்பா இயக்குன அந்த படத்தில் தான் அவர் வந்து ஹீரோவாக நடித்தது.
விஜயகாந்த் வந்து எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர், டைரெக்டாக கேள்வி கேட்பார் எல்லாத்தையும். அதுதான் ஃபஸ்ட்டு படம் ரிஜெக்ட் ஆனாலும் மன திடத்தோட போய்
தயாரிப்பாளர்கிட்ட நேராக போய் சண்டையும் போட்டிருக்காரு. என்னையே அந்த படத்துலேருந்து நீக்கினீங்க, நான் நல்லா தானே நடித்தேன் அப்படின்னு சொல்லி சண்டையும் போட்டுட்டு, நான் உங்கள் முன்னாடி எப்படி வாழ்ந்து காமிக்கிறேன் பாருன்னு சவால் விட்டு வந்தவர் அதைப்படியே நடத்தியும் காமிச்சார். அவர் அது வந்து முள்ளும் மலரும் படத்தில் விஜயகாந்தை வந்து வில்லனை நடிக்க கூப்பிட்டாங்க. அந்த
ரஜினிக்கு போட்டியாக வந்துடுவாரோ என்னன்னு சொல்லிட்டு அவர் ஃபஸ்ட்டு படத்துலேயே அவரை ரிஜெக்ட் பண்ண விஜயகாந்தை அவங்களே முள்ளும் மலரும் படத்தில் வில்லனாக நடிக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. பட் விஜயகாந்த் வந்து நான் வில்லனாக நடிக்க மாட்டேன்னு சொல்லி மறுத்துட்டார். அந்த டைமில் வந்து விஜயகாந்த் பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். அவரோட காரில் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. அதை மாற்ற கூட அவர்கிட்ட காசு இல்லை. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த டயர் பஞ்சர் பார்த்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த டைமில் தான் 1 லட்ச ரூபா கொடுத்து முள்ளும் மலரும் படத்துக்காக புக் பண்ண வந்தவங்ககிட்ட நான் நடிக்க மாட்டேன்னு மறுத்தவர் தான் விஜயகாந்த். பணத்துக்காக கஷ்டப்பட்ட அந்த நேரத்தில் கூட அவரோட மன நம்பிக்கை தான், நம்ம வந்து நல்ல பெரிய ஆளாக ஹீரோவாக வருவோன்ற நம்பிக்கையில் தான் அவர் அந்த படத்தையும் மறுத்து அந்த பட வாய்ப்பையும் அவர் மறுத்திருந்திருக்காரு. இதுலேருந்து தெரியும் காசுக்கு அதிகம் ஆசைப்படாதவர் தான் நம்ம கேப்டன்ட்டு.
ஏன்னா அப்போ வந்து சூப்பர் ஸ்டாராக இருந்த ரஜினிகாந்துக்கு நம்ம வில்லனாக நடித்தா நம்மளுக்கு வில்லன்ற பட்டமே வந்துடும், அதனால் வில்லனாக நடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் ஃப்ரெண்டு இப்ராஹிம் சொன்னதுனால அதிலேருந்து அவர் வந்து வில்லனாகவே நடிக்கவே இல்லை. வந்தாலும் அந்த நிலையிலேருந்து அவர் அந்த எண்ணத்துலேருந்து அந்த செயல்லேருந்து அவர் மாறவே மாட்டார்.
விஜயகாந்தோட எண்ணம் என்னென்னா, ஒரு செயலில் இறங்கிட்டோன்னா அதில் என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த செயலை முடிக்காமல் விடக்கூடாது, அந்த எண்ணத்துலேருந்து நம்ம மாறுபடக்கூடாதுன்ற எண்ணம் கொண்டவர் தான் நம்ம கேப்டன். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஓப்பனாக பேசக்கூடியவர் தான் நம்ம கேப்டன். வெளிப்படையாக பேசுகிறவர் தான் அவர். காசுக்காக தன்னை மாற்றிக்கிறவர் கிடையாது. கேப்டனை பற்றியும் கேப்டனோட நல்ல குணங்களும் அவர் என்னென்ன நன்மைகள்லாம் நம்ம நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்காருன்றதை பற்றியும் ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்தடுத்த வீடியோவை ஜிகே டாக்ஸில் உள்ள போய் பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலோ இல்லை விஜயகாந்த் பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலோ ஜிகே டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.